நாகர்கோவிலில் பிளஸ் 2 மாணவியை கடத்திய சேலம் வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்த பிளஸ் 2 மாணவி கடந்த மாதம் 6ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற போது மாயமானார். அவரை பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதுகுறித்து மாணவியின் தந்தை நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பிளஸ் 2 மாணவிக்கும் சேலம் மாவட்டம் கோட்ட கவுண்டம்பட்டியைச் சேர்ந்த தினேஷ், வயது 23 என்ற வாலிபருக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர் மாணவியிடம் திருமண ஆசை காட்டி ராமநாதபுரத்துக்கு கடத்திச் சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீசார் ராமநாதபுரம் சென்று தினேஷை கைது செய்தனர். மேலும் அவருடன் இருந்த மாணவியையும் மீட்டனர். இதையடுத்து கைதான தினேஷ் மீது போலீசார் கடத்தல் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நாகர்கோவில் சிறையில் அடைத்தனர்.